Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Live நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் புதிய டாஸ்மார்க் அமைப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனை உடனடியாக நிறுத்திட வேண்டும். இல்லையெனில் ஜாதி மோதல்கள், படுகொலைகள், அசம்பாவித சம்பவங்கள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இதனை தடுத்து நிறுத்திட கோரி மாவீரன் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்கத்தின் தலைவர் மாரியப்ப பாண்டியன் தலைமையில் நிர்வாகிகள் மற்றும் அப்பகுதியை சேர்ந்த மக்கள் கழுத்திலே மதுப்பாட்டில்களை மாலையாக அணிந்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து பரபரப்பான கோரிக்கை மனு அளித்துள்ளனர். அதோடு மட்டுமல்லாமல் மாரியப்ப பாண்டியன் அதிரடியான பேட்டியை அளித்துள்ளார். உடனடியாக தடுத்து நிறுத்தப்படவில்லை எனில் மக்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தப் போவதாகவும் மாவட்ட ஆட்சியருக்கு அவர் எச்சரிக்கை விடுக்கும் வகையில் பேட்டி அளித்துள்ளார்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து டாஸ்மார்க் கடை வந்து பழுக்கு ஆஸ்பத்திரி இருக்குது பக்கத்தில், நம்ம தச்சநல்லூர் பைபாஸில் தேசிய நெடுஞ்சாலை. அதில் வந்து பக்கத்து செவரு வந்து பக்கத்தில் வந்து பழுக்கு, அதுக்கு அடுத்தது ஆஸ்பத்திரி இருக்குது, 4 கோயில் இருக்குது. இப்போ அங்கே வந்து தாழ்த்தப்பட்டவங்க அதிகமாக அங்கே வசிக்கிறாங்க. அந்த பகுதியில் வராங்க. அந்த பகுதியில் வைக்கும் போது அங்கே வந்து உயிர் சேதம் அந்த மாதிரி இந்த பழுக்கெல்லாம் ஒரு தீக்குச்சி வெட்டி போட்டாலே பழுக்கு வெடிச்சுன்னா 10 கிலோமீட்டர் வெடிக்கும் அந்த பக்கத்தில் சேவரு. அதில் பக்கத்தில் எங்களுக்கு டாஸ்மார்க் திறக்கிறதுனால எங்களுக்கு வந்து எங்கள் மக்களுக்கு பாதிக்கப்படுகிறது. அதனால் இந்த டாஸ்மாக்கை வந்து நாங்கள் இந்த இடத்துல வேண்டாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் இன்றைக்கி மாவட்ட ஆட்சியர் சந்தித்து மனு கொடுக்க வந்திருக்கோம். இது வந்து நடவடிக்கை சரியாக எடுக்கவில்லை என்றால் நாங்கள் அடுத்த கட்ட போராட்டம் வந்து அந்த கிராமத்து அந்த ஏரியாவில் வந்து நாங்கள் உண்ணாவிரதம் இருப்போம். நாங்கள் சாகு வர உண்ணாவிரதம் இருக்க சூழ்நிலை இருக்கிறது. ஏன்னா எங்கள் ஏரியாவில் வந்து இந்த தாழ்த்தப்பட்ட பகுதியில் வந்து தான் அதிகமாக வசிக்கிற மக்கள் பக்கம் தான் வந்து இந்த ஒயின் ஷாப் வந்து திறக்காங்க. இது வந்து என்ன அப்படின்னா அரசாங்கம் வந்து எங்களுக்கு மக்களை நசுக்குத வேலையை இந்த திமுக அரசு செயல்படுகிறது. இங்கே நாங்கள் திமுக அரசு வன்மையாக கண்டிக்கிறோம். நீங்கள் வேற எங்கேயும் திறக்கலாம், காட்டில் திறக்கலாம். தேசிய ஒரு தேசிய நெடுஞ்சாலையில் வந்து ஒரு கோயில், 4 கோயில் இருக்குது. புகழ்பெற்ற உலகம்மன் கோயில் இருக்குது, அந்த சாய்பாபா கோயில் இருக்குது, சுடலை கோயில் இருக்குது, காட்டு மாட சுடலை கோயில் இருக்குது, இப்போ மாடசாமி கோயில் இருக்குது. இப்படி அனைத்து சர்ச்சு வேறு இருக்குது. இதெல்லாம் இருக்கையில் இது பக்கத்தில் எப்படி அதிகாரி வந்து திறக்கிறதுக்கு அனுமதி கொடுக்காங்க? அந்த அதிகாரி மீது நல்லா விசாரித்து நீங்கள் செய்யணும். பக்கத்தில் பழுக்கு இருக்குது, ஒட்டின செவுரு, இது இந்த செவுரு அந்த செவுரும் ஒரே செவுரு, பழுக்கு செவுரு அதுவும். அப்போ எப்படி இதை வந்து இதை தமிழக அரசு எப்படி மக்கள் சாவட்டும்? அந்த பழுக்கு வெடிச்சுன்னா 10 கிலோமீட்டர் வெடிக்கும், அந்த பழுக்கு வெடிச்சுன்னா அடுத்த பழுக்கு வெடிக்கும். அப்படிங்கிறது திருநெல்வேலி மாவட்டமே டோட்டலாக அழிஞ்சிரும். அப்படி அழியும் இந்த சூழ்நிலையில் தமிழக அரசு திமுக அரசு செயல்படுகிறது.
வேற ஏதாவது மோதல் வர வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், சாதி பிரச்சனை வரும். அது ஏன்னா மெயின் வேல வேறு பக்கத்தில் அந்த வண்டியை விட்டுட்டு அவன் அவசரத்தில் 8:45 கடை அடைக்காமனு போவான், வண்டியை விட்டுட்டு போவான், ரோட்டில் வரவன் தூக்கிடுவான். மெயின் தேசிய நெடுஞ்சாலை. அதனால இது வந்து எங்களுக்கு வந்து எங்கள் பகுதி வந்து அந்த ஏரியாவில் வந்து பின்தங்கிய பகுதி, அந்த பகுதிக்கு இது தேவையில்லாத சூழ்நிலை. நாங்கள் அதை தான் நாங்கள் வந்து வேண்டாம்னு சொல்லி நாங்கள் வந்து இன்றைக்கி பாட்டில் கோட்ரு பாட்டில் மாலையோட வந்து இன்றைக்கி மாவட்ட ஆட்சியர் சந்திக்க வந்திருக்கிறோம்.
அதான் இன்னைக்கு எப்படி மனு
ஆமாம், அடுத்த கட்டமாக அந்த ஏரியாவில் உண்ணாவிரதம் இருப்போம் சாவு வரை.
அடுத்த கட்டமா?
அந்த கடை எங்களுக்கு எங்கள் பகுதியில் வேண்டாம், வேறு எங்கேயும் நீங்கள் வைங்க. நீங்கள் அரசாங்கம் நினைச்சா எங்கேனாலும் செய்யலாம். இது எங்கள் தாழ்த்தப்பட்ட பகுதிக்கு.